Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக nandiyavattai பூ வச்சு மாலை கட்டு எப்படி கட்டுறது, மாலை கட்டு மெத்தடில் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக nandiyavattai பூலேயே பெரிய சைஸ் பூ, இது வந்து பெருநந்தியாவட்டை, இந்த பூ எடுத்துக்கலாம். இதுலேயே சின்ன சைஸ் இருக்குது, அதை விட சின்ன சைஸ் கூட இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். நம்மளுக்கு பிரைடல் வேணி எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி நூலை வந்துட்டு மடிச்சிக்கலாம். ஒரு 5 6 மடிச்சிக்கலாம். இது வந்துட்டு மாலை கட்டுற நூல், அதனால் நல்லா மொத்தமாக இருக்குது பாருங்கள். நான் வந்துட்டு இந்த நூலில் ஒரு 5 6 மடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை நாரில் கட்டலாம், ரிப்பனில் கட்டலாம். நமக்கு எது ரொம்ப ஈஸியாக கிடைக்குதோ அதில் கட்டிக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு அதோட நுனி பக்கம் பாருங்கள், நல்லா கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி வேணும்னா நல்லா முன்னாடி ஒரு ஜான் அளவுக்கு நூல் விட்டுருங்க. முன்னாடியும் பின்னாடி ஒரு ஜான் அளவுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கட்டும் போதும் லாஸ்ட்டாக முடிக்கும் போதும் ஒரு ஜான் அளவுக்கு நூல் விட்டுருங்க. அப்போ தான் கட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் முடிச்சு போடுறதுக்கெல்லாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஜடையில் சேஃப்டி பின் போட்டு வைக்கிறதுக்காக அந்த மெத்தடில் ரெடி பண்ணுறேன். இதே நீங்கள் கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா ஒரு ஜான் அளவுக்கு நூல் விட்டுட்டு சாதாரணமாக பூ கட்டுற நூலில் நல்லா 2 சுற்று சுற்றி இந்த மாதிரி பாருங்கள், 2 முடிச்சு போட்டுக்கோங்க. பூ கட்டுற மெத்தடில் முடிச்சு போட தெரிஞ்சால் அப்படியே நாட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கயிறு முடிச்சு போடுற மாதிரி 2 முடிச்சு போட்டுக்கோங்க இந்த இடத்துல. அவ்வளோதான், இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். இந்த ஒரு வீடியோ பார்த்தாவே போதும், உங்களுக்கு ஈஸியாக மாலை கட்டு மெத்தடில் நீங்கள் கட்டி கட்டி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட்டி கற்றுக்கலாம். அதுக்காக பாருங்கள், ஒரு பூ எடுத்துக்கலாம். ஒரு பூ எடுத்துகிட்டு நம்ம கட்டணும் இல்லைங்களா, அந்த கட்டுக்கு மேலே இந்த மாதிரி நூல் வந்துட்டு இந்த பக்கம் ஒரு ப்ளஸ்ஸு மாதிரி வச்சுக்கோங்க. பூவை நம்ம கட்டை விரலில் பூவை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. நூல் எடுத்து இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கும்போது இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிக்கோங்க, நல்லா டைட்டாக இருக்கிறதுக்காக. அடுத்த பூ எடுத்து அதோட பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டு ஒரே மாதிரியே வரணும், அதுக்காக அதோட பக்கத்துலேயே வச்சு பாருங்கள் நூலில் இந்த மாதிரி சுற்றிக்கலாம். நூலை வந்துட்டு பூவோட அடியிலையும் காம்புக்கு அடியிலையும் விட வேண்டாம், மேலேயும் விட வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. அடுத்த பூ வச்சுட்டு அந்த பூவோட இந்த மாதிரி பாருங்கள், அந்த பூவோட காம்புக்கு அடியிலேருந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுத்த சுத்த நம்ம கை பாருங்கள் தானே இந்த மாதிரி திரும்பிக்கும். அவ்வளோதான் பாருங்கள். நூலை வந்துட்டு பூவோட காம்போட அடியிலையும் விட வேண்டாம், மேலேயும் விட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பூவை வச்சுட்டு இப்போ வைக்கிற பூவோட காம்புக்கு அடியிலேருந்து இந்த மாதிரி எடுத்து ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுத்த சுத்த நம்ம கை தானே இந்த மாதிரி திரும்பிக்கும். பூ அழகாக ரவுண்டாக லேயர் லேயராக வரும். இதுதான் மாலைக்கட்டு மெத்தடே, பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து எடுத்து வச்சு சுற்றிக்கலாம் பாருங்கள். காம்பு நல்லா கிட்ட கிட்ட வச்சு சுற்றிக்கோங்க. இது வந்து நல்லா காம்பு வந்து நீள நீளமாக வச்சு சுற்றுனீங்கன்னா நம்மளுக்கு அந்த மாலை மாதிரி கனமாக வந்துடும். அதனால் காம்பு நல்லா கிட்ட கிட்ட வச்சு சுற்றுங்க. அப்போ தான் வேணி டைப்பில் வேணி மாதிரி சின்னதாக அந்த ரவுண்டு இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு சின்னதாக கிடைக்கும் மல்லிகைப்பூ ரவுண்டு சைஸுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக வச்சு சுற்றிக்கோங்க. அதுவும் nandiyavattai பூ வச்சு சுற்றும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் இப்போ தான் புதுசாக கட்டி பழகுறீங்க, புதுசாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா nandiyavattai பூவே எடுத்துக்கோங்க. அதுவும் சின்ன சைஸ் nandiyavattai விட இந்த மாதிரி பெரிய சைஸ் nandiyavattai எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு பூ மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த பெரிய சைஸ் nandiyavattai தான் கிடைக்கும். சின்ன சைஸ் nandiyavattai வந்து சொல்லி வச்சுருந்தா தான் கிடைக்கும். அதனால் எல்லா பூ மார்க்கெட்லேயுமே இந்த பெரிய சைஸ் nandiyavattai கிடைக்கும். இந்த பூவில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணிங்கனாவே ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக கட்டி பழகிக்கலாம்.
போன டைம் வீடியோலாம் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. நான் மல்லிகைப்பூ ரெடி பண்ணி காட்டியிருந்தேன் இதே மாதிரி. அதில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக கட்டி காமிங்க, கொஞ்சம் நல்லா நிறைய கட்டி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் நிறையா வேணி வந்து ஒரு அரை ஜான் வர வரைக்கும் நான் ஸ்லோவாகவே கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து வச்சு சுற்றிக்கலாம். நமக்கு வந்து நந்தியாவட்டையிலேயே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நம்ம எப்படி கலரிங் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கட்டிட்டு கலரிங் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயே பாருங்கள் ரெண்டு மெத்தட் இருக்குது. நம்ம வந்துட்டு அடியில் இருக்கிற பூவோட காம்போட சேர்த்து சேர்த்து இப்போ மேலே வைக்கிற பூவையும் சுற்றுற மாதிரியும் இருக்குது. அப்படி இல்லைன்னா இப்போ நான் சுற்றுறேன் இல்லைங்களா, இப்போ வைக்கிற பூவை மட்டும் சுற்றிக்கிட்டு வர்றது. இப்போ வைக்கிற பூ மட்டும் பாருங்கள், அந்த நூல் எடுத்து இப்போ வைக்கிற பூவை மட்டும் சுற்றிட்டு வரோம். இந்த மாதிரி இப்போ வைக்கிற பூவை மட்டும் சுற்றிட்டு வர மெத்தடும் இருக்குது. இதுதான் வந்து நம்மளுக்கு மாலை கட்டுறதுக்கு இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பெரிய பெரிய மாலையெல்லாம் கட்டுறோம், கல்யாணத்துக்கு கோயிலுக்கெல்லாம் மாலை ரெடி பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த மெத்தடு தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு மெத்தடு நான் உங்களுக்கு கட்டி காமிச்சிருக்கிறேன் குண்டு மல்லி பூவில். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். அந்த மெத்தட் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். இந்த மெத்தட் வந்து நம்மளுக்கு மாலை கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து வச்சு சுற்றிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு லேயர் ரெண்டு லேயர் கொண்டு வர வரைக்கும் சிரமமாக இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் கட்டி பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த லேயர் பாருங்கள், லேயர் லேயராக அடுக்கடுக்காக எவ்வளோ அழகாக தெரியுது. அவ்வளோதான். இதே மாதிரியே நம்ம வச்சு சுற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு சுற்றிக்கலாம். பிரைடல் வேணி பொறுத்த வரைக்கும் ஒரு ஜான்லேருந்து ஒன்றரை ஜான் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நந்தியாவட்டையெல்லாம் நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கும் போதே இந்த குட்டி குட்டியாக பச்சை கலரில் காம்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதோட தான் சேர்த்து வரும். நம்ம எடுத்துகிட்டு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டிட்டு கூட அப்புறமா எடுத்துக்கலாம். லைட்டாக எடுத்தமாவே ஈஸியாக வந்துடும். கலரிங் பண்ணுறதுனா அந்த காம்புகள்லாம் எடுக்கவே தேவையில்ல, அப்படியே நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி படுக்க வச்சு சுற்றும் போது பூ அடிப்படும். தூக்கி தூக்கி தான் நம்ம சுற்றணும் பூ வந்துட்டு இந்த மாதிரி மாலைக்கட்டு மெத்தட்லாம். அதுக்காக உங்களுக்கு கேமராவுக்கு தெரியறதுக்காக இந்த மாதிரி சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் லாஸ்ட்டில் மட்டும். அவ்வளோதான். இந்த மாதிரி சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக அந்த ஒத்த நூல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இந்த நிறைய நூல் மொத்தமாக போட்டோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு வந்து நாட் போட்டு எடுத்துக்கலாம் பாருங்கள். நல்லா ரெண்டு நாட்டு இறுக்கமாக போட்டு அந்த குட்டி நூல் ஒத்த நூலை மட்டும் கட் பண்ணிடுங்க. இந்த மொத்தமாக இருக்கிற நம்ம ஒயிட் கலர் நூல் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து நல்லா நீளமாக போட்டு ஜடையில் கட்டுறதுனா கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு சைடு நூலை ஒட்டி கட் பண்ணிவிட்டு சேஃப்டி பின் போட்டு நம்ம ஜடையில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக ரெடி பண்ணியாச்சு பிரைடல் வேணி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.